பழங்கள் சாப்பிடணும்னா தனியாக முதன் முதலில் பழம் சாப்பிடணும். முதல்ல பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமும் உனக்கு பசி இருந்தா வேற தானியம் சாப்பிடுன்னு சொன்னாங்க. ஆனா இது எல்லாத்தையும் மறந்துட்டு எவ்வளவு நுட்பமாக தமிழர் உணவு அறிவியலை செதுக்கி தந்தவர்கள் நாம, அதெல்லாம் விட்டுட்டு இன்றைய உணவு கூட்டத்துல போய் சிக்கியிருக்கோம். இந்த மைதா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நாம் தடை செய்ய வேண்டிய இந்த நூடுல்ஸுக்கு அப்புறம் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு பொருள் ஒண்ணு உண்டுன்னா அது மைதா தான். நண்பர்களே, இந்த பரோட்டா தலைவிரிச்ச மாதிரி தலைவிரிச்சு ஆடுத, அதுக்கு பின்னாடி உள்ள உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு மைதா எதுல இருந்து வருதுன்னே தெரியல. ஒரு பெண்கள் கல்லூரியில நான் பேச போகும்போது மைதா எங்க இருந்துமா வருதுன்னா கொஞ்சம் பேர் எது சொல்றாங்க, கருணக்கிழங்கு மாதிரி ஒரு கிழங்கு இருக்கு சார், அதுல இருந்து வருது அப்படிங்கிறாங்க. அவ்வளவு தூரம் மைதாவின் வருகையே தெரியல. அது கோதுமையிலிருந்து பட்டை தீட்டப்பட்டு கோதுமையின் அவ்வளவு நல்ல குணங்களையும் அழித்து சாக்கடையில போட்டுட்டு என்ன குப்பை இருக்கிறதோ அதை வெளுப்பாக்கி செதுக்கி தருவதா மைதா. 100 கிராம் மைதா கோதுமையில 67% நல்ல பொருட்களை தூக்கி போட்டு, 57% நல்ல பொருளை தூக்கி போட்டு வெறும் 43% குப்பைய வெறும் மாவை நமக்கு கொடுக்குறாங்க. வெறும் மாவு மட்டும் இல்லை நண்பர்களே, பரோட்டாவை இப்படி வீசி வீசி இழுக்கிறாங்களே, அப்படி வீச்சு பரோட்டாவா வரணும்னா அது இயல்பாக நெகிழ்த்தன்மை இருந்தாலும் கூடுதலாக நெகிழ்வுத்தன்மை வருவதற்காக குளூட்டன் அப்படின்னு ஒரு புரதம் அதுல சேர்க்கப்படுது. அதுலயும் பாத்தீங்கன்னா ரொட்டி மேல உப்புனோம்னா அதுக்கு ஒரு குளூட்டன், பரோட்டா நீளமா வரணும்னா அதுக்கு இன்னொரு குளூட்டன். இந்த பொருள் எல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு கடைக்கும் மைதா மாவு வழங்கப்படுது. அந்த மைதாவிலையும் அது மட்டும் இல்ல, அலாக்சான் அப்படின்னு இன்னொரு பொருள் அதுல சேர்க்கிறாங்க. நீங்க உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் ஸ்மார்ட் போன் இருக்கும், கொஞ்சம் அதுல மைதா அலாக்சான்னு போட்டு பாருங்க, என்னெல்லாம் வருதுன்னு யோசிச்சு பாருங்க. நான் கண்டறிந்து சொன்ன விஷயம் கிடையாது. அலாக்சான்கிற ரசாயனம் எவ்வளவு கொடுமையானதுங்கிறத ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நாங்கெல்லாம் சித்த மருத்துவத்துல ஏதாவது ஒரு மருந்து வந்து சர்க்கரை வியாதிக்கு நல்லா இருக்கான்னு படம் படம்னா இன்னைக்கு உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, முதல்ல அதை எலிக்கு கொடுத்துப்பாரு, எலியில சர்க்கரை வியாதி கட்டுப்பட்டுச்சுன்னா அப்புறம் தான் நீ மனுஷனுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி அறிக்கை கொடுக்குது. சரி, எப்படிப்பா செய்யலாம் அப்படின்னா, அந்த எலிகளுக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கி அதுக்கப்புறம் அதுக்கு வந்து மருந்து கொடுத்து பார்க்கணும். இப்ப எலிக்கு சர்க்கரை வியாதி உண்டாக்கணும்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சொந்தமா பிசினஸ்லாம் உண்டாக்கி அதுக்கப்புறம் அது டயபெட்டிக் வர்ற வரைக்கும் காத்திருக்க முடியாது. அடுத்த நாளே அந்த எலி வந்து சர்க்கரை எலியா மாறணும். அதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதில் செலுத்தப்படக்கூடிய ரசாயனம் தான் நண்பர்களே அலாக்சான். இந்த அலாக்சானை செலுத்தின உடனே எலியினுடைய கணைய செல்கள் எல்லாம் சிதைஞ்சு இன்சுலின் சுரப்பை அது இழந்து விடும்.
அதுக்கப்புறம் அதுல நம்ம மருந்து வேலை செய்தான்னு பார்ப்பாங்க. நாம எல்லாரும் எப்படிப்பட்ட எலிகள்ங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம மைதா மாவை இழுத்து வளைச்சி உடைச்சி அதுல கோழி குழம்ப ஊத்தி நம்ம தின்னா நாமளே அந்த சோசே சூ பண்ணி நம்ம கணையத்தை சுட்டு போட்டுட்டு எங்க அப்பா அம்மாவுக்கு இருந்தது, எங்க அம்மாய்க்கு இருந்துச்சு, அதனாலதான் எனக்கு சக்கரை வியாதி வந்துருச்சுன்னு பொய் கணக்கு சொல்ல வேண்டாம். வாரத்துக்கு ஒரு முறை பரோட்டா சாப்பிட்டோம்னா தினம் தினம் பொழுதுக்கு ஒரு முறை இன்சுலின் போட வேண்டிய சூழல் வந்தாலும் வந்துடும். அந்த அளவுக்கு கொடுமையான விஷயம் இந்த பரோட்டா. இந்த பரோட்டாவை வந்து நாம எப்படி நூடுல்ஸை தடை பண்ணமோ அது மாதிரி இதை தடை செய்யப்பட வேண்டிய ஒரு பொருள். நண்பர்களே, இது மாதிரி ஒவ்வொரு பொருட்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு விஷ ரசாயனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. பழச்சாறுகள்லாம் நல்லதுன்னு தெரிய வந்த உடனே எல்லா கம்பெனியும் பழச்சாறுகளை வந்து பாட்டில் அடைச்சு விற்கிறான். உன் காதலிக்கு வருடம் முழுக்க மாம்பழம் வேண்டுமா, எங்க பாட்டில் பழத்தை வாங்கி குடி. மாம்பழத்தை இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மாம்பழச்சாறை இந்த பக்கம் வச்சுக்கோங்க. மாம்பழத்துல இருக்கிற மாதிரி 4 மடங்கு இனிப்பு அந்த பழச்சாறுல இருக்கு, 4 மடங்கு உப்பு அந்த பழச்சாறுல இருக்கு. இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் கலந்து கொடுத்தா அந்த காதலிக்கு காதல் வருமா இல்ல வேற ஏதாவது வருமான்னு நமக்கு தான் தெரியும். ஆனா தினம் தினம் விளம்பரம் வருது, மாம்பழமும் இதுவும் ஈக்குவல். இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய மரபணு மாற்ற உணவுகள் கொண்டு வரணும். மரபணு மாற்ற உணவுகளும் நார்மல் உணவு ஒன்னே ஒண்ணுதான், எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மாழ்வார் ஐயாவோட சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்தை இயங்கும் போது நாங்க கண்டுபிடிச்சோம், நாட்டு கத்திரிக்காய்க்கும் பீட்டி கத்திரிக்காய்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தா, பீட்டி கத்திரிக்காயில 37% இதுல இருக்கக்கூடிய ரசாயன சத்துக்கள்ல சில கூட இருக்கு. அதை பார்த்து கீழே எழுதியிருக்கான் சப்ஸ்டான்ஷியலி ஈக்குவல். அவர்கள் அறிக்கையிலே எழுதியிருக்காங்க. அவ்வளவு கிட்டத்தட்ட ஒண்ணு, 37% கூடி இருக்கு, அது கிட்டத்தட்ட ஒண்ணு. அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அன்னைக்கு மத்திய மந்திரி ஜெயராம் ரமேஷ் அதை தடை செய்தார். அவ்வளவு தூரம் அறிவியல் தரவுகள் பொய்யான விஷயங்களை நம் முன்னாடி நிறுத்துறாங்க. இது சேஃப், இது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுச்சு, இது இப்ப சாப்பிட்டு தான் உசேன் பால்ட் வேகமா ஓடனா, இதை சாப்பிட்டு தான் தோனி சிக்ஸர் அடிச்சான், இப்படி பொய்யான விஷயங்களை சொல்லி சொல்லி நம்ம வீட்டு பிள்ளைகள் இந்த விளம்பர கல்வி மூலமாக பல குப்பை உணவுகள் வேண்டும் வேண்டும் அடம் பிடிக்கிறாங்க. நாம் புலால் உணவுகளை ரசித்து ருசித்து சாப்பிட்டவங்க. ஊன் சோறுன்னு இலக்கியங்கள்ல எத்தனையோ இருக்கு. யானைக்கறி புலிக்கறி வரைக்கும் நம்ம சாப்பிட்டோம். புழுக்கி சாப்பிட்ட கறிகள் ஏராளம். அதுக்கப்புறம் முகல் பேரரசு வந்ததுக்கு அப்புறம் நிறைய மணமூட்டிகள் சேர்த்து தான் பிரியாணிங்கிறது வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிறைய புலால் கறி உணவுகள் விற்பனை பண்றாங்க. பன்னாட்டு கோழிக்கறி கம்பெனிகள் தெருவுக்கு தெரு ஆரம்பிச்சிருக்கான். சரி, அவன் பண்ற கோழியில என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்தோன்னா, நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் சனிக்கிழமை சாயந்தரம் ஆனா நகட்ஸ் வாங்கித்தா அப்படின்னு போய் நிக்குது. எல்லாரும் அந்த கடையில போய் நகட்ஸ் வாங்குறாங்க. அந்த நகட்ஸ்லாம் முன்னாடி சென்னையில <clears throat> சின்னதா ஒரு பாக்கெட்ல கொடுத்துட்டு இருந்தான். இப்போ ஒரு பக்கெட்ல கொடுக்குறான். குடும்பமே காலியாகுங்கடா இதை சாப்பிட்டு.
சரி, அந்த கோழி வறுவல் அப்படி என்ன, அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல நம்ம அம்மாயி வைக்கிற கோழி எடுத்தோம்னா அதுல வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு சீரகம் பெருஞ்சீரகம் அது போட்டிருப்பாங்க. ஆனா அந்த கோழியில, அந்த நாட்டுக்கோழின்னு சொல்லி அவன் விற்கிற, அவன் சொல்ற அந்த நகட்ஸ் கோழி கறின்னு சொல்லக்கூடிய அந்த கோழிக்கறியில கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான உப்புக்கள் அதுல சேர்க்கப்படுது. இஞ்சி பூண்டு கூட அவன் அரைச்சி சேர்க்கறது இல்ல. இஞ்சியோட எக்ஸ்ட்ராக்ட், அதனுடைய மனம் தரக்கூடிய கெமிக்கல், பூண்டுடைய கெமிக்கல், ஒவ்வொரு ரசாயனங்கள், இது தவிர சோடியம் உப்பு, sodium nitrate, monosodium glutamate, sodium benzoate, இத்தனை உப்புகளையும் போட்டு தான் அந்த நகட்ஸ் தேரான். அவசியமா? ஆனா அவன் அதுல எழுதியிருக்கான், இது FDA approved, FSSAI approved. நம்ம உடம்பு அப்ரூவ்டா? FDA FSSAI எல்லாம் வந்து நான் காய்ச்சல்ல படுத்திருக்கும் போது இல்ல புற்றுநோயில படுத்திருக்கும் போது சார் கோழிக்கறி சாப்பிட்டு படுத்திருக்காரு, நாம காசு கொடுப்போம்னு வருவானுங்களா? ஆனா நண்பர்களே, இப்படி ஒவ்வொரு உணவுக்கு பின்னாடி இவ்வளவு துணுக்கு இருக்கு. சரி, எல்லாம் நல்லது இல்லைங்கிறீங்க, வேற என்னதான் சாப்பிடுறது? நம் மரபு சார்ந்த உணவுகள் ஏராளமா இருக்கு. நம்ம மரபு அரிசிகள் கிட்டத்தட்ட 1,60,000 அரிசி இனங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சு. பூரி ஜெகநாதர் ஆலயத்துல அன்னாடம் ஒவ்வொரு நாளும் அன்றைக்கு அறுவடை செய்த அரிசியை வந்து அவங்க பிரசாதமா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 365 வகையான நெல் இனங்கள் அந்த பூரி ஊரை சுத்தியே இருந்திருக்கு. இங்க நம்ம ஊர்ல நாகப்பட்டினத்துல காரைக்கால் ஜெயராமன், நெல் ஜெயராமன்னே பேரு, அவர் மட்டும் 400 வகையான பாரம்பரிய அரிசி இனங்களை இனம் கண்டுபிடிச்சு, நீங்க யாராவது பாரம்பரிய அரிசி போட போறீங்களா, நான் நெல் தரேன், எனக்கு திரும்ப 2 கிலோ விதை நெல் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பாரம்பரிய இனத்தை கொடுத்துட்டு வர்றார். பாரம்பரிய நெல் இனத்துல எவ்வளவு நல்லது இருக்குன்னா, ஒரு வயசான இருக்க ஒரு நல்ல இள வயதுல இருக்கான்னா அவனுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடு. ரொம்ப ஒரு ஆள் மெலிந்து இருக்கிறான், ரொம்ப ஒரு உடல் மெலிந்து இருக்கிறான்னா அவன் உடல் வலு கொடுக்கிறதுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடுங்கிறான். கருத்தரித்திருக்கிறாள், கருத்தரித்த பெண் சாப்பிடணுமா, அவனுக்கு வந்து கருங்குருவை அரிசி கொடு அந்த பெண்ணுக்கு. அவளுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறாள், பால் சுரப்பை கூடணும்னா அவனுக்கு குளியடிச்சான் சம்பா கொடு அப்படின்னு ஒவ்வொரு வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு பருவநிலைக்கும் ஒரு அரிசி இனத்தை கொடுத்த கூட்டம் நம் தமிழ் கூட்டம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எங்க போய் நின்றுகிட்டு இருக்கிறோம்? நம்ம கிட்ட இருந்த சிறுதானியங்கள் எத்தனை சிறுதானியங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சு. ஒரு காலத்துல நான் தினை அரிசி வேணும்னு தெரிஞ்சப்ப திணை அப்படிங்கிற வார்த்தையே யாருக்கும் தெரியாது. பெரம்பூர்ல ஒரு கடையில போயிட்டு, பா இந்த லவ் பேர்ட்ஸுக்கு போடுவாங்கல்ல அந்த அரிசி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் தினை அரிசியை நான் வாங்கிய காலம் இருக்கு. இன்றைக்கு அதற்கு ஓரளவுக்கு விழிப்புணர்வு எல்லா இடத்துலையும் வந்து தினை அரிசியை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரிசியை ஒரு பக்கம் வச்சுட்டு தினை அரிசியை ஒரு பக்கம் வச்சு பாருங்க. அரிசியை விட இது பொன் மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுக்கு காரணம் அந்த அரிசியில இருக்க பீட்டா கரோட்டின்ஸ். அந்த பீட்டா கரோட்டின்ங்கிறது கண்களுக்கு நல்ல தரக்கூடிய கரோட்டினாய்ட்ஸ் உடைய பிரிகர்சர்ஸ் தான் அதுல இருக்கு.
ஆனா நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, விட்டமின் ஏ குறைவு இங்க நிறைய இருக்கு, அதனால கோல்டன் ரைஸ்ன்னு ஒண்ண உண்டாக்குவோம் அப்படின்னு ஒரு மரபணு மாற்றப்பட்ட அரிசியை கொண்டு வந்துட்டு இதை கொண்டு வர்றதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. சரிப்பா, அப்படி ஒரு மரபணு மாற்றப்பட்ட அரிசி வந்ததுன்னா அது எல்லாருக்கும் கொடுக்கலாமான்னா அதெல்லாம் கொடுக்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 9 கிலோ அரிசி சாப்பிடணும், 1 கிலோ 900 ரூபாய் இன்னைக்கு நிலைமைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம திட்டங்கள் எவ்வளவு மோசமாக இருந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஆனா இயல்பாகவே பீட்டா கரோட்டின்ஸை இயல்பாகவே கொண்டிருக்கிற திணை அரிசி காலகாலமாக நாம் சாப்பிட்ட அரிசி. திருச்செந்தூர்ல புட்டமுதுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அரிசியும் நாட்டு வெல்லமும் சேர்த்து. அன்றைக்கு பயன்படுத்துறது திணை அரிசியும் அன்னைக்கு பயன்படுத்தின நாட்டு வெல்லமும் அல்லது பனை வெல்லமும் தான் அந்த பகுதியில் கொடுத்தாங்க. அவ்வளவு சிறப்பானது வரகரிசி. அந்த வரகரிசி ஒரு ஔவையார் கேட்கறாங்க, எனக்கு ஒரு விருந்து கொடுக்கிறேன், என்ன வேணும் தாயேன்னு சொல்லி அதியமான் கேட்கறான். அப்ப ஔவை சொல்றா, எனக்கு என்ன ஒரு நாட்டுக்கோழி பிரியாணியும் இல்லைன்னா ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு உயர்ந்த உணவா கேட்டாங்க. வரகரிசியும் வழுதுனங்காயும் புளித்த தயிரும் தா அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. ஏன் அப்ப அந்த அம்மா அப்படி கேட்கிறாங்க? ஒரு விருந்துக்கான உணவு அப்படின்னு அதை சொல்றாங்கன்னா அந்த விருந்துக்கான உணவு எவ்வளவு சிறப்புடையதாக இருந்தால் அதற்கு அப்படி ஒரு இலக்கியத்தில் அந்த பேர் வந்திருக்கும். வரகரிசி மட்டும்தான் சர்க்கரை வியாதியில வேகமாக சர்க்கரையை உடம்புக்குள்ள தராம மெது மெதுவா தரக்கூடிய அரிசிகள்ல மிக முக்கியமானது வரகரிசி. பஞ்சகாலத்துல கூட கொஞ்சமா சாப்பிட்டாலும் ஊட்டம் தருங்கிறதுனாலதான் கோயில் கலசங்கள் எல்லாத்துலயும் உள்ள வரகரிசியை போட்டு வச்சிருக்கான் மேல. ஆனா நம்ம வரகரிசியை பலகாலம் வழக்கொழிந்து வைத்திருக்கிறோம். கம்பும் கேழ்வரகும் ரெண்டு விஷயத்தை எடுத்தா ரெண்டும் வாரத்துக்கு 2 நாட்கள் 3 நாட்கள் நாம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பெண்களுக்கு தேவையான இரும்பு சத்துக்கும் கால்சியம் சத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கும் இந்தியாவில் 75% பெண்கள் சோகை நோயில இருக்காங்க. நாம் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வரோம், நாம் ஒரு பக்கம் மிதந்துட்டு வரோம்னு ஒரு பக்கம் பேசினாலும் 75% பெண்கள் தனக்கு சோகை இருக்குங்கிறதே தான் கருத்தரித்திருக்கிற காலத்தில் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு சோகை பிடித்திருக்கிற ஒரு உலகத்துல வாரத்துக்கு 2 நாள் கம்பஞ்சோறு கொடுத்தா அந்த சோகையை குறைக்கலாம், கட்டுப்படுத்தலாம். கம்பரிசியில கிட்டத்தட்ட 8 மடங்கு அரிசி இரும்பு சத்து புதைந்திருக்கிறது. 20 மடங்கு கால்சியம் சத்து அரிசியை விட கம்புல அதிகம் இருக்கு. இந்த கம்பங்கூழை எடுத்து சாதாரணமா நம்ம ஊர் பக்கத்துல செய்யற கம்பங்கூழை எடுத்தீங்கன்னா அதுல பயன்படுத்தக்கூடிய கம்பரிசியை எடுத்துங்க, அதை பண்ணக்கூடிய புளித்த தயிர், கொஞ்சம் வெங்காயத்துண்டு, இந்த 3 தான் அதுல மேஜரானது. அந்த மூணையும் நான் கொஞ்சம் ஆய்வு கண்ணால் உற்று பார்த்தால் ஒரு நாளைக்கு தேவையான அவ்வளவு முக்கியமான பாலிஃபினால் அந்த வெங்காயத்துல இருக்கு. அந்த பாலிஃபினால் தான் புற்றுநோயை இயல்பாக தடுக்கக்கூடிய மிக முக்கியமான தாவர பொருள்னு உலகமே ஒத்துக்கொண்டது. அந்த உலகமே ஒத்துக்கொண்ட பாலிஃபினால் மிக அதிகமா இருக்கிற ஒரே காய் வெங்காயம் தான்.
அதனாலதான் வெங்காயத்தை பெரியார் அவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரான்னு தெரியல. பெரம்பலூர் மாவட்டம் தான் தமிழகத்திலேயே வெங்காயத்தை முதலிடத்தில் கொண்டு வர்றது பெரம்பலூர் தான். அவன் நான் இப்பதான் ஆட்சி பணியில் இருக்க ஐயாட்ட கேட்டேன், அவ்வளவு தூரம் முக்கியமானது வெங்காயம். ஆனா நம்ம வீட்டுல இன்னைக்கும் நிறைய வீட்டுல அப்படி வெங்காயத்தை அப்படி பொறுக்கி வைக்கிறது, வெங்காயம் மட்டும் வேண்டாமா, வெங்காயம் மட்டும் வேண்டாம் மம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் நிறைய இருக்கு. நண்பர்களே, வெங்காயத்திலையும் ஒரு விஷயத்தை கவனமா இருக்கணும். வெங்காயத்தை நிறைய பேர் சின்ன வெங்காயத்தை உரிக்கிறதுங்கிறது சிறை தண்டனை மாதிரி நினைக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அது எதுக்கு இங்க சின்ன வெங்காயம்? பல்லாரினா இப்படி அறுத்து இப்படி போட்டுரும், இல்லை அதுக்கு மிஷின் மோட்டார்லாம் வந்துருச்சு, அப்படி உள்ள போட்டு அதை அடிச்சு கையில கொடுத்துரும். பல்லாரி வெங்காயத்தை விட 2600 மடங்கு சின்ன வெங்காயம் சத்தானது. அந்த சின்ன வெங்காயத்திலையும் மேல இருக்கிற தொலி இருக்கு இல்லையா, அதை வேகமா கலட்டி தூக்கி தூர போட்டு அதையும் வந்து முனைய கத்தியை வச்சு வெட்டிட்டு மேலாக்குல அத்தனை உரையும் தூக்கி போட்டுருவோம். நண்பர்களே, வெங்காயத்தின் புறத்தோல்ல தான் அதிக அளவு சத்து இருக்கு. கொஞ்சம் நம்ம மண்ணுக்குள்ள இருந்து வந்ததுனால நல்லா கழுவி காய வச்சுட்டு அப்படியே அதை சமைப்பதுதான் புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். வெங்காயத்தை வேக வைக்காமல் சாப்பிடணும், வெள்ளை பூண்டை வேக வச்சு சாப்பிடணும். நமக்கு வந்து ரத்த கொழுப்பு இருக்கு, சர்க்கரை இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்குன்னா பூண்டை வேக வச்சு சாப்பிடணும். நமக்கு புற்றுநோய் வரக்கூடாது, சர்க்கரை நோய் வரக்கூடாது, நோய் எதிர்ப்பாற்றல் கூட வரணும், என்னுடைய உடல் எடை கட்டுக்குள்ள இருக்கணும்னா தினம் சின்ன வெங்காயத்தை நம்ம தயிர் பச்சடி மாதிரி வச்சு சாப்பிடணும். இந்த தயிர், இந்த வெங்காயம், அத்தனை சத்துக்களையும் அழகாக வைத்திருக்கிற கம்பு, இதை விட சிறந்த உணவு உலகத்துல இருக்க முடியுமா? நீங்க பர்கரை எடுத்துக்கோங்க, பீஸாவை எடுத்துக்கோங்க, எத்தனை உணவுகளை எடுங்க, இதுல எதையாவது ஒண்ண கம்பேர் பண்றதுக்கு நேச்சுரலா இயற்கையா ஒரு பொருளையும் இந்த பக்கம் கம்பங்கூழையும் வச்சு பாருங்க, எங்கேயாவது ஒத்துக்கொள்ள முடியுமா? அவ்வளவு சிறப்பான உணவு கம்பங்கூழ். ஆனா நம்ம வீட்டுல வச்சா எல்லாம் பிள்ளைங்களாம் என்னன்னா புழல் ஜெயிலியா இருக்கேன், எனக்கு ஏன் கூழ் வைக்கிற, எனக்கு ஏன் கஞ்சி, எனக்கு ஏன் களி அப்படின்னு ஒரு கேள்வி. அதையே ஒரு இந்த மாதிரி பெரிய அடுக்குமாடி ஹோட்டலுக்கு கூட்டு போய் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி மெழுகுவர்த்தியில தடவிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு கஞ்சியை கொண்டு வந்து வைப்பான். அதுக்கு ஏப்ரன்லாம் கெட்டி துண்டெல்லாம் கெட்டி அதை வந்து ஸ்பூன்ல இதுக்கு பேர் என்ன ஹாட்டன் சூர், அதுக்கு ஸ்வீட் அப்படிலாம் சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பான். எவ்வளவு தூரம் நாம் கீழ் மக்களாக போயிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி இருந்த கூட்டம். தமிழ்நாட்டுல ஒரு கருத்து ஒரு அறிஞர் பேசும்போது கேட்டேன், இந்தியாவில் உள்ள இத்தனை கல்வெட்டுகள் எடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட 80,000 கல்வெட்டுகள் வரைக்கும் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. இந்த 80,000 கல்வெட்டுகளை 47,000 கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுகள். அப்ப எப்படி இருந்திருக்கிறாங்க படிப்புல நம்ம கூட்டம். ஆதிச்சநல்லூர்ல கீழே தோண்டி எடுக்கிறாங்க தரவுகளா, இப்ப மதுரையில தோண்டிட்டு இருக்காங்க கீழடியில. எவ்வளவு விஷயம் நமக்குள்ள வரப்போகுது பாருங்க. அந்த ஆதிச்சநல்லூர் தோண்டுல கிடைச்ச ஒவ்வொரு பொருட்கள்லையும் ஒரு பானையில, ஒரு பானையோட மூடியில, ஒரு சுத்தியல்ல, ஒரு உழவு கருவியில எல்லாத்திலையும் தமிழ் எழுத்துக்கள் பொதிக்கப்பட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வெட்டுக்கள்ல இருந்தா அது ஒரு அரசனுக்கு பக்கத்துல இருக்கிற அறிஞனோ புலவனோ எழுதியிருக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு சமூகத்தினுடைய அடித்தட்டில் இருக்கக்கூடிய பணியாட்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட கல்வி அறிவு இருந்திருக்கு. அவ்வளவு உயர்ந்த தமிழ் சமூகம் சொன்ன உணவு எந்த வகையிலாவது கீழே போயிருக்குமா? எந்த வகையிலாவது தாழ்ந்த உணவா இருக்குமா? ஆனா நாம அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எவனோ டெண்டுல்கர் சொல்றான், டாக்டர் சிம்ரன் சொல்றாங்க, டாக்டர் கஜோல் சொல்றாங்கன்னு அத்தனை கூத்து பொருட்களையும் நாம ஆட்ட பொருட்களையும் உணவுன்னு எடுக்கிறதனோட விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு நோய் கூட்டங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், என்னை உறுத்தி கொண்டே இருக்கிற விஷயம், ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் இதை சொல்லாமல் போவதில்லை. அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில ஒரு கருத்தரங்கு நடந்துச்சு. அந்த கருத்தரங்குல அந்த புற்றுநோய் மருத்துவமனை பத்தி உங்களுக்கு தெரியும், ஒரு மிகச்சிறந்த ஆசிய அளவுல மிக முக்கியமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில ஒரு புற்றுநோய் பேராசிரியை ஒருத்தங்க பேசுறாங்க. அவங்க பேசும்போது அவங்க சொல்றாங்க, அங்க ஒரு 500-600 பேர் இருப்பாங்க, எல்லாரும் ஒரு 45-50 வயதை ஒட்டியவர்களா இருப்பாங்க, பெருவாரியாக மருத்துவர்கள், கொஞ்சம் செவிலியர்கள், கொஞ்சம் பேர் புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, கொஞ்சம் பேர் புற்றுநோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கவங்க. அவங்கள்ட்ட அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ஒரு தலைமுறை தான், இங்க இருக்கிற ஒரு தலைமுறை தான் தனது அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிறது என்று. எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற இங்க ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தையோ இல்ல துன்பங்களையோ நோய் கூட்டத்தையோ பார்க்க இருக்கிறது. என்னுடைய நண்பன் முரளி மரணத்தின் போது நான் பார்த்த காட்சி அது. அவங்க அம்மா அவனை கையை பிடிச்சி கைத்தாங்களா நடக்க முடியாத இருக்கும்போது கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி காட்சியை இன்றைக்கு பல மருத்துவமனைகள்ல பார்க்க முடியுது. அந்த காலத்துல வயதான தத்தாவை கையை பிடிச்சி பேரன் கூட்டு வருவான். கண்புக்கு அப்பொழுதுதான் புரை சிகிச்சை செய்திருக்கிற அம்மாவை தன்னுடைய பையன் அழைத்து வருவான். இன்றைக்கு காட்சி மாறுகிறது. 30 வயதில் நோய்க்கு போராடி கொண்டிருக்கிற பையனை அப்பா அழைச்சிட்டு வர்றார். 35 வயதுல உளவியலில் சிக்கி உளவியலில் சின்ன பின்னமாகி இருக்கக்கூடிய பையனை வெறித்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பையனை அழைத்துட்டு வரக்கூடிய அப்பாக்கள் தினம் தினம் மருத்துவமனையில 2 பேர் 3 பேரை நான் பார்க்கிறேன். நண்பர்களே, இப்படியான சிக்கல்களுக்கு எல்லாம் நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய கையில இருக்கிற ஒரே விஷயம் உணவு தேர்வு மட்டும்தான். அந்த உணவை நம் மரபிலிருந்து தேடுவதும், அதற்காக நான் மரபும் பழைய உணவுகள் மட்டும்தான் சிறந்தது, அதுல எந்த குப்பையும் இல்லை என்று நான் சொல்லவில்லை. காலச்சூழலில், சமூக சூழலில், பல்வேறு வரலாற்று படையெடுப்புகளில் பல சிதைவுகள் நிகழ்ந்திருக்கலாம், பல குப்பைகள் உள்ளே நுழைந்திருக்கலாம். அதை நம் அறிவு கண்ணால் உற்று பார்த்து யோசித்து பார்த்து அதிலிருந்து விடுபடணும். ஆனா அதற்காக ஒட்டுமொத்தமாக பழைய உணவுகள் எல்லாம் குப்பை அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நாம மாதிரி ஒரு முட்டாள் உலகத்திலேயே கிடையாது. நண்பர்களே, கடைசியாக ஒரே ஒரு விஷயம், ஒரு தென் அமெரிக்க பழமொழி உண்டு. நாம் சாப்பிடக்கூடிய தண்ணீரின் கடைசி சொட்டு தண்ணீரும் போன பின்னர் தான், காட்டினுடைய கடைசி மரமும் வெட்டுப்பட்ட பின்னர் தான், காற்றினுடைய கடைசி பிராணவாயும் போன பின்னர் தான் பணத்தை தின்க முடியாது என்று நமக்கு தெரிய வரும் என்று சொன்னான் ஒரு கவிஞர்.
நாம் எல்லாம் பணம் சம்பாதிக்கணும், பெரிய பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களில் பன்னாட்டு கூலிகளாக நம் பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். அதுக்கப்புறம் தான் தனது என்று சுயநலத்தோடே திரியணும். அப்படியெல்லாம் நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். அந்த குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளா வருவார்களா என்பது நமக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அந்த சவாலுக்கு மரபிலிருந்து விடை தேடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, வாங்கி உங்களால் முடிந்தால் எத்தனை குறுந்தகடுகள் வேண்டுமானாலும் நீங்களே போட்டு, இது காப்பிரைட் எல்லாம் கிடையாது, நீங்களே போட்டு யாருக்கெல்லாம் வழங்க முடியுமோ இலவசமாக அத்தனை பேருக்கும் நீங்கள் வழங்க வேண்டும். வரக்கூடிய அனைவருக்கும் பரிசாக அந்த குறுந்தகடை நீங்கள் வழங்க வேண்டும். தமிழர்கள் அத்தனை பேரும் வாசிக்க வேண்டும் என்பதை யோசித்து யோசித்து அவர் பேசியிருக்கிறார்.